Hi, good evening everyone. நான் இப்போ பேசுகிற டாபிக் சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், சில பேருக்கு வந்து பிடிச்சிருக்கலாம். பட் இது என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி கூட நினைக்கலாம். அந்த மாதிரி நினைக்கிறவங்க as usual already I have told இல்லையா நிறைய வீடியோஸில், if you don't like means you can scroll off, அவ்வளோதான், அப்படியே போயிட்டே இருக்கலாம். தென் என்ன இதுன்னா, இப்போ ஒரு ரீசன்ட் டேஸாக நான் சில இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண பார்ப்பேன். வேண்டாம், நம்ம வந்து இது எல்லாமே முக்கியம்னா கூட சில விஷயங்கள் வந்து நம்ம எடுத்து டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கோ இல்லை இங்கே யூடியூப்பில் சொல்கிற அளவுக்கோ வந்து அப்படி அது பெரிய ஒரு இதாக எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக சிக்னிஃபிகன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியாது சம்டைம்ஸ். பட் எல்லாம் சில விஷயங்கள் பேசி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய அதோட அந்த இதுலேயே வரும்போது சில விஷயங்கள் பேசி தான் ஆகணுங்கிறதுக்காக. ஆனால் என்னோடய பிரின்சிபல் என்ன, நான் ஒரு ஆள் தான் சொல்லியிருப்பேனா இருக்கும், எனக்கு I am very ப்ரௌடுன்னு அது சொல்ல. என்னென்னா டே ஒன்லேருந்து எப்போவுமே ஒரு பப்ளிக்கு அட்ரஸ் பண்ணுறோம், அது போய் பப்ளிக் ரீச் ஆகுது அப்படிங்கிறப்போ நம்ம மைண்ட் அண்ட் டங்கு அது வந்து ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும், அதில் வந்து ஒரு கண்ட்ரோல் இருக்கணும் நமக்கு எப்போவுமே. அதை வந்து நான் டே ஒன்லேருந்து நான் not for the YouTube, நம்ம வந்து ஒரு நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட பேசுகிறப்பவே ஒரு லைன் இருக்கணும். அது கண்ணுக்கே தெரியாமல் ரொம்ப மைன்யூட்டாக ஒரு லைன் ட்ரா பண்ணி நம்ம வச்சுக்கணும். எல்லாருமே ஈச் அண்ட் எவ்ரி ஒன், ஒரு இண்டிவிஜுவல் வந்து ஒரு லைன் ஆஃப் கண்ட்ரோல், எல்ஓசி எல்ஓசின்னு நான் சொல்லுவேன். பார்டர்ஸ் தான் எல்லாம், எல்ஓசி கிடையாது ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும். நமக்கே வந்து ஒருத்தர் அடுத்தது நம்ம நம்ம தவிர நெக்ஸ்ட் பர்சனுங்கிற ஒரு அதர் பர்சன்கிட்ட பேசுகிறப்பவே ஒரு சின்ன மைன்யூட்டாக ஒரு லைனை நம்ம வந்து வச்சுக்கணும். நம்ம அது லக்ஷ்மண் ரேகான்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை என்ன இதுவாக இருந்தாலும் அது ஒரு இது இருக்கணும், நம்ம பார்டர் ஒன்று இருக்கணும். அதை வடிவேலு காமெடியில் சொல்கிற மாதிரி இருந்தாலும் இந்த லைனை தாண்டி நீயும் வராத நானும் வரமாட்டேங்கிற மாதிரி இருக்கணும்னு நான் நினைப்பேன். அதனால் எப்போவுமே அன்பார்லிமெண்ட்ரின்னு சில வேர்ட்ஸ் வந்து ஹர்ட் ஆகலாம். அதனால் அதை வந்து அப்படி ஹார்ஷாவோ ஹார்டாவோ யாரையும் அட்ரஸ் பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. சொல்கிறது வந்து குறள் கூட ஒன்று இருக்கு இல்லையா, எவ்வளவோ நல்ல நல்ல வேர்ட்ஸ்லாம் இருக்கிறப்போ why you are using harsh words. அது ஒரு அதாவது அது வந்து காயும் கனி அந்த இது வரும், எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல, பட் அதான் ஒரு வர்ற ஒரு குறளே இருக்குது. அந்த குறள் வந்து நம்ம எல்லாரும் பொதுமறை அப்படின்னு சொல்கிறோம், எல்லாருக்குமே அதுதான். அது வந்து அதில் சொன்னது எல்லாமே எல்லாருமே, not only Tamilians, எல்லாருக்குமே உண்டான ஒரு இதுதான் அது. அதை ஃபஸ்ட்டு இருந்தே நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா எதா இருந்தாலுமே சொல்கிற விதத்தில் சொன்னால் நடக்கும் அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி சொல்லணும். ஒருத்தரை வந்து திட்டணும்னா கூட ஒரு அவங்கள வந்து என்ன மாதிரி அவங்ககிட்ட இருக்கிற ஒரு பாசிட்டிவ் இதை வச்சு அவங்கள இந்த நெகட்டிவ் இதை வந்து சொல்லலாங்கிறது இருக்குது. அது யாருமே அந்த மாதிரி பேசுறது இல்லை. ஒரு அட்டாக்கிங்காக தான் ஈஸியாக ஒரு இதாக பேசிடுறாங்க. எதுக்கு இவ்வளவு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நம்ம விமன் போலீஸை வந்து ஒரு அப்யூசிவாக பேசினாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவர் எக்ஸ்கியூஸ் கேட்டார். அது வந்து அந்த அளவுக்கு ஹேஸ் பீன் ஃபோர்ஸ்ட். ஆமாம், வேறு வழி இல்லைன்னா கேட்டதாகணும். அவரும் ரியலைஸ் பண்ணிட்டேங்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் அதான் அவங்களெல்லாம் பற்றி பேச வேண்டாங்கிறதுக்காக தான் அந்த இதெல்லாம் எடுக்கலை. பட் சொல்கிறேன், அவர் மட்டும் இல்லை, not only him, எல்லாருமே. நான் வந்து அவரோட ஜஸ்டிஃபை பண்ணல, அவருக்காக நான் பேசணுங்கிறது அதனால தான் அதெல்லாம் கேர் பண்ணவே இல்லை. அது வந்ததுக்கப்புறம் தான் அவங்களாம் என்ன மாதிரி பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு பார்த்தேன். ஒன் ஆர் டூவில் வந்து அவர் நம்ம புரட்சி தலைவரை கூட ஒரு மாதிரி அவர் தெரியலை, ஆனால் அவர் ஏதோ பேசியிருந்தார். நான் பார்த்து அவரை ரெஃபர் பண்ண உடனே இந்த இதுக்காக இஷ்யூக்காக ரெஃபர் பண்ணப்போ, அதர்வைஸ் நமக்கு அது அவசியம் இல்லை. அவங்களையெல்லாம் நமக்கு சொல்கிறேன், நம்ம பார்ட்டியில் கூட ஏதோ இப்போ அவங்க அவரை வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு வருது. பார்ட்டியில் சப்போர்ட் பண்ணாலும் நம்மெல்லாம் இவங்களோட சப்போர்ட்டர்ஸ் தானே. இப்போ இருக்கிறவரையும் நம்ம ஜிஎஸ்ஐ சப்போர்ட் பண்ணுவோம், ஏன்னா ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்காக, பார்ட்டியோட ஸ்ட்ரா இதுக்காக ஸ்ட்ரென்த்துக்காக. இல்லை ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஆளெல்லாம் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்ம பண்ணணும் இல்லை. அவர் அதான் இன்னைக்கு எக்ஸ்கியூஸ் கேட்டிருக்காரு. அவர் மட்டும் இல்லைன்னு எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாருமே பாலிட்டிஷியன்ஸ் வந்து பிரச்சாரம் போது நான் நிறைய என்னோட வீடியோஸில் சொல்லிவிட்டு அதையே ஷார்ட்ஸாகவும் எடுத்து எடுத்து கட் பண்ணி போட்டிருந்தேன். நிறைய பேர், ஈவன் அவர் சிஎம் கூட, honourable C M and his son, எல்லாருமே வந்து நம்ம ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் நம்ம பார்ட்டியோட ஜிஎஸ்ஸை அட்டாக் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு ஒரு லேடியை தானே சொல்கிறாங்க. அந்த லேடி காலில் விழுகிறத வந்து வேறு மாதிரியும் டைவர்ட் பண்ண பார்க்குறாங்களேங்கிறதெல்லாம் நான் வந்துட்டு சொல்லி அதை முன்னாடியே போட்டேன். Not now, அது எப்போவோ பேசின வீடியோவே எடுத்து ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருந்தேன் நான், எல்லோரும் பார்க்கணும். ஏன்னா இப்படி பேசக்கூடாது அப்யூசிவாக. கடைசியாக ரெண்டு மென் வந்து அட்டாக் பண்ணிக்கிறதுல கூட ஒரு லேடியை தான் கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்க. அவங்க ஒய்ஃபையோ இல்லை அவங்க அம்மாவையோ யாரோ ஒருத்தரை தான் வந்து அப்யூஸ் பண்ணுறது வருது. ஹிடனாவோ இல்லை டைரெக்டாவோ இதே தான் வந்துகிட்டு இருக்கு. இன்டைரக்டாவோ டைரெக்டாவோ இதே தான் எப்போவுமே இவங்க மென்னோட அட்டாக்ல கூட இதுதான் வருது. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு அசால்ட் இன்னைக்கு நடக்கலை, பட் அதை இப்போ தான் லைம் லைட்னு ஒரு ஃபியூ டேஸ் பேக் வந்து ஸ்வாதி மாலிவால்னு ஒருத்தங்களை அட்டாக் அசால்ட்டு நடந்தது தான் அவங்க வந்து இப்போ ஒரு இஷ்யூவாக இருக்குது. இப்படியே காலங்காலமாக காலங்காலமாக இதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்போவுமே ஒரு லேடியை அட்டாக் ஒன்றா வேறு அப்யூஸோ இல்லை வேர்ட்ஸில் அட்டாக் பண்ணுற அப்யூசிவாக பேசுகிறதோ இல்லை ஹேரஸ்மெண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் சம்ஹவ் ஆர் அதர் அவளை தான் வந்து அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்க. அவளை தான் ஈஸியாக she is getting prey, she is falling ப்ரேங்கிற மாதிரி அவளை இழுத்துக்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க. எந்த இடத்துலனாலும் இவங்களோட ஹீரோயிசம் காட்டுறதுக்கு அவங்கள தான் எடுத்துக்கிறாங்க. டொமஸ்டிக்கில் கூட அதான், டொமஸ்டிக் வயலன்ஸுங்கிறதும் ஒரு லேடி அசால்ட் பண்ணுறது மாதிரி தான் வருது, எல்லா இடத்துலையும் கேசஸ் வருதும். இந்த மாதிரியே வர விஷயங்கள் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது இந்த இதெல்லாம். நான் உடனே இங்கே நம்ம வியூவர்ஸ் யாராவது வந்து நீ வந்து இதை பேசுனியா, மணிப்புரா பேசுனியா, அதை பேசுனியா, மணிப்புரா பேசணும்னு இல்லை, எதையும் பேச நமக்கு வந்து எல்லாம் இதே தான் நடந்துகிட்ருக்கு. நான் என்ன மணிப்புராவை பேசலைன்னா உடனே பிஜேபியா, இல்லை மணிப்புரா பேசுனா நான் காங்கிரஸா? எனக்கு எந்த நேஷ்னல் பார்ட்டிஸும் இப்போ சரியில்லை. எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்டாக் பண்ணிட்டு டேரிங் ஆஃப் their mask. அதான் அவங்க வந்து ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒவ்வொரு பார்ட்டியுமே இதான். அதான் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பாலிட்டிஷியனுக்கு நம்ம வந்து எப்போவுமே we are giving him rights, all the rights. ஆனால் நம்ம டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் ஒரு சிட்டிசனுக்கு, காமன் சிட்டிசனுக்கு he is not getting the full freedom. அவனுக்கு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குது, எல்லாம் இருக்குன்னா கூட அந்த லிமிட்டை தாண்டக்கூடாது. ஆனால் politician somehow they are escaping. அவங்க பேசுகிறாங்க, எல்லாரும் பேசுகிறாங்க. நான் அதை தான் சொல்லியிருந்தேன் என்னோட ஒரு இதில் கூட, நம்ம ஒரு விஐபியை உட்கார வச்சுருந்தா என்னோட வீடியோவில் வந்து நான் சொன்ன சில விஷயங்களை ஒரு விஐபி டேக் கொடுத்தா அவங்க how they can misuse that அப்படின்னு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அவங்கெல்லாம் அவங்க they should mind the language அப்படிங்கிறதான் சொன்னேன். எல்லாருக்குமே லாங்குவேஜுங்கிறது we are not barbarians. நமக்கு ஒரு லாங்குவேஜ் அழகான, எல்லா லாங்குவேஜும் அழகுது, எல்லாமே ஒரு அழகான இதுதானே. தமிழாக இருந்தாலும் சரி, தெலுங்குவாக இருந்தாலும் சரி, மலையாளமாக இருந்தாலும், எந்த language, Hindi, English, everything has its own beauty. நம்ம அதை வந்து அதில் பியூட்டியை மட்டும் எடுத்துக்க மாட்டேங்கிறோம், அதில் இருக்கிற அந்த அக்லினஸை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதை எடுத்து எடுத்து தான் நம்ம நல்லா நல்லா பேசுகிறப்போ, சந்தோஷமாக பேசுகிறப்போ நம்மளே ரொம்ப அழகாக இருப்போம். அதே ஒரு மோசமான விஷயம் பேசுகிறப்போ, அதையே நினைக்கிறப்போ, நம்ம வந்து நெகட்டிவிட்டியவே நினச்சிட்டு இருக்கிறப்போ நம்ம அசிங்கமாவோங்கிறது இதுதான் ரொம்ப. அதான் இந்த மாதிரி நெகட்டிவிட்டி நிறைய. இன்னைக்கு கூட ஒரு ரீல்ஸில் ஒரு இடத்துல வந்து யாரோ சில பேர் வந்து அங்கன்வாடியில் ரீல்ஸை போடுறதுக்கு அவங்க சில அவங்க ஹீரோவாக நினைக்கிற சில பேரோட இது மாதிரி செய்கிறாங்க, போட்டு அந்த ஹீ ரீல்ஸாக போடுறாங்க. அதான் ஹீரோயிசம்ங்கிறது நம்ம இதில் நெகட்டிவ் திங்ஸ் தான் ஹீரோயிசமாக ஆச்சு. நான் இதை என்னோட நான் வந்து முன்னாடியே சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்னா இந்த ஒன் இயராக ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் வந்து பேசினதுக்கு முன்னாடி எப்போவுமே நான் இப்போ தான் பேசுகிறேன், முதல்லேருந்தே பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, டே ஒரு ஒன் இயர்லேருந்து நம்ம பேசுகிறோம். அப்போ இருந்து சில விஷயங்கள் வந்து சொல்லி அதெல்லாம் சரி நமக்கு தெரிஞ்சதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஞானம் வந்ததுக்கப்புறம் இப்படி பேசணும், இந்த மாதிரி செய்யணும், இதெல்லாம் நமக்கு ஒரு பிரின்சிபிள் எடுத்துக்கிட்டு செய்கிறோம், ஃபாலோ பண்ணுறோம். விவரம் தெரிஞ்சுட்டு அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி அழகான தலைவர்களோட இதை, ஓ அப்படி இருந்திருக்காங்களா, இவங்க இப்படி இருந்திருக்காங்களா, இவங்கள ஃபாலோ பண்ணலாமே, நம்ம என்ன பாசிபிலிட்டி இருக்கோ அதை ஃபாலோ பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் நம்ம. அது மாதிரி நம்ம யாரை எடுத்து ஃபாலோ பண்ணுறோங்கிறது இருக்குது. அது அந்த ஃபாலோ பண்ணுறவங்க இந்த மாதிரி நல்ல ரோல் மாடல்ஸாக இருந்தால் நல்லது. நான் அந்த வீடியோவில் எந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன்னா, ஒரு தடவை ஒரு யூடியூபர் இதே சேம் ஒரு யங்ஸ்டர் ஒருத்தர் ஓடு நேம் ஏமி வடி நேம் ஏமி இது பைக் ரைடர், அது
C Vasan Vasan.
Vasan Vasan mister Vasan ஒருத்தரோட இது பற்றி அப்போ வந்திருக்கிறப்போ அதை கோர்ட் ஆர்டர் வந்தப்போ நான் சொல்லியிருந்தேன், அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி your highness நீங்கள் வந்து இந்த யூடியூபருக்கு வந்து you have pointed out இந்த மாதிரி ஒரு இது அவர் செஞ்ச மிஸ்டேக்கு. ஆமாம், அவர் வந்து ஒரு மோசமான எக்ஸாம்பிளை செட்ரைட் பண்ணுறாரு, அவர் he setting an example, அது நெகட்டிவ் எக்ஸாம்பிள். இந்த மாதிரி போனால் ஒரு ஹீரோயிசம் அதெல்லாம் வந்து தப்பு தான். ஆனாலும் நீங்கள் நல்ல நக்கல் கொடுத்தீங்க, பட் நீங்கள் ஏன் பாலிட்டிஷியன்ஸ்க்கோ இல்லை சினிமா ஹீரோஸ்க்கோ அந்த நக்கலை கொடுக்கறதில்ல, அந்த ஆர்டர்ஸ் நீங்கள் தான் சோ மோட்டோவாக எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் அப்போ என்னோடய video through my video I pleaded the சும்மா ஒரு இது கொடுத்துருந்தேன் ரிக்வெஸ்ட் மாதிரி I gave. But என்னென்னா இங்கே எல்லாருமே எனக்கு எப்போவுமே நான் அவரோட ஃபிலிம்ஸு அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம ஸ்கூல் டேஸில் அந்த மாதிரி வரப்போலாம் வந்து கொஞ்சம் இது வரப்போ அப்போ வந்து நம்ம மிஸ்டர் ரஜினிகாந்த், அதுக்கப்புறம் மோகன், இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துருக்கோம். ஆனால் ரொம்ப நான் வந்து ஃபிலிம்ஸு சோஃபார் பார்த்ததை I can count, ஏன்னா ரொம்ப கம்மி தான் நான் ஃபிலிம்ஸ் பார்த்தது. இவரை பிடிக்கும்னு சொல்லுவேன், ஆனால் இவரோட ஃபிலிம்ஸ் கூட நான் I have not seen, ஃபுல்லாக பார்த்தது கிடையாது. எனக்கு அது என்னோட சின்ன வயசில் அது பாசிபிளாகவும் இல்லை, அந்த இது எனக்கு சான்சஸ் கிடைக்கல. ஆனால் நான் ரொம்ப பார்த்ததில்ல அந்த மாதிரி. நான் என்னென்ன பார்த்தா கூட அவங்கள அப்படியே விட்டுருவோம், ஓ சரி ஆ இதுதான் இந்த மாதிரி ஆடுறாங்க, பட் இது ஓகே ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு விட்டுருவோம். பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் தான் அதை பற்றி வீட்டில் கூட டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன பேரண்ட்ஸ் தான் எங்களுக்கெல்லாம் இருந்தாங்க. அது நல்லது தான். வீட்டில் வந்து ஒரு சினிமாவை டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு that is not valuable. அது என்ன அதில் இருந்தது, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட், அதோடு விட்டுறணும். தியேட்டரை விட்டு வெளியில் வரையா அப்படியே அதை விட்டுறணும். அதில் இருக்கிற என்ன இதை எடுத்து நீ வீட்டில் வந்து பேசுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதெல்லாம் இன்னும் எங்களுக்கு மைண்டில் ரிங்கிங் அப்படியே போயிட்டே இருக்குது. அதனால் நாங்கள் வந்து எப்போவுமே நமக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரின்சிபல் வச்சுட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வர்ற ஃபிலிம்ஸ் எல்லாம் நெகட்டிவிட்டியை ரொம்ப ப்ரமோட் பண்ணுது. வில்லனிசம் தான் ஹீரோயிசமாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கங்கிறத நான் என்னோட நிறைய வீடியோஸ்லேயும் சொல்லியிருந்தேன், எல்லார்ட்டையுமே சொல்லுவேன். நீங்களாம் இவங்களெல்லாம் எப்படிப்பா, they are not heroes, they are only zeros. அவங்க வில்லனிசம் பண்ணுறவன் எப்படி ஹீரோவாவான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ரீசண்டாக இன்னொரு விஷயமும் ஹேஸ் அந்த இது cat is out of the பேக்ங்கிற மாதிரி ஒரு லீக்ஸ்ன்னு சொல்லி வந்த ஒரு லேடி வந்து, அங்கேயும் ஒரு லேடி தான், அவங்கள வந்து she was driven out. அவங்க ஏன்னா மென்டலாக டார்ச்சர் பண்ணால் யாருமே ரொம்ப ஓவர் டார்ச்சர் ஆகிறப்போ அவங்க வேறு வழி இல்லைன்னு போய் தானே ஆகணும். ஏன்னா அவங்கள வந்து இவங்கெல்லாம் டிசார்டர் ஆயிருந்துட்டு இப்போ அவங்க சொல்கிறாங்களே எல்லாமே she is pouring out everything, இவங்களோட டிசார்டரை வச்சுக்கிட்டு அவங்க வந்து டிசார்டர்னு சொல்லி அப்போ ஒரு இது லேபிள் பண்ணி அவங்கள இது பண்ணாங்க. பட் அவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்குறப்போ இவ்வளோ ஒரு மோசமான ஒரு கண்டிஷனில் நம்ம சினிமா வேர்ல்டுங்கிறது போயிட்டுருக்கு. அவங்க வந்து ரொம்ப அண்டர் கிரவுண்டில் செய்கிறது அது எவ்வளவு தூரம் வந்து இப்போ அவங்க சொல்லிட்டாங்க, அதுக்கு என்ன செய்ய போகிறாங்க? அவங்க யாருமே ஒன்றும் சொன்ன மாதிரி தெரியல, எந்த இதுலேயும் ஒன்றும் சொல்லலை யாரும். எனக்கு சினிமா பற்றி பேசுகிறதுக்கு கூட இஷ்டம் கிடையாது தான். பட் அதை ரொம்ப நிறைய வந்து அதை பார்த்தா என்ன இப்படிலாம் நடக்குதுன்னா அப்புறம் ஏன் நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் இவங்களை வந்து ஒரு பெரிய ஒரு இது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, அவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கிறாங்க. அதான் ஒரு ஜென்ரேஷனே வீணாக போயிட்டுருக்கு. நான் முன்னாடியே சொல்லிகிட்டே இருப்பேன், நம்ம க்ளோஸ் சர்க்கிள் நியரர் சர்க்கிள் என்ன சொல்வேன்னா, என்ன நம்ம ஆளுங்களை என்ன சாதாரணமாக ஒரு சினிமாவை எடுக்கிறத ஒரு லைன் வச்சு ஒரு ஸ்டோரி ஒன்று வச்சு எடுப்பாங்க, இதுதான் நம்ம கேட்டிருப்போம். பட் அப்படியே என்னவோ பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், என்ன பிரம்மாண்டம், எதுக்கு பிரம்மாண்டம், என்னவோ Hollywood ரேஞ்சுக்கு எடுக்கணும், ஆஸ்கார், ஒருத்தர் ஆஸ்கார் அவார்டு வாங்கிட்டாரு, ஒருத்தர் தான் நாலு பேர் ரெண்டு மூணு பேர் வாங்கியிருப்பாங்க, எனக்கு அது அவசியம் இல்லை. எனக்கு நம்ம பிழப்பு சாப்பிடணுமா, பூவா இருக்குதா, நம்ம கரெக்டாக இருக்கோமா, நாலு பேருக்கு நல்லது செய்கிறோமா, அதான் என்னோடது. யார் ஆஸ்கார் வாங்குறாங்க, எவன் எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு அவசியம் இல்லை. ஆனால் சொசைட்டியில் கரெக்டாக இருக்கா, நம்ம சொசைட்டி வந்து ஹெல்த்தியாக போகுதா, இது நமக்கு வேணும் எல்லாருக்குமே. நம்ம ஏன்னா சொசைட்டின்னு நம்ம வீட்டுக்குள்ளே மட்டும் நம்ம இல்லை, நம்மளை சுற்றி என்விரான்மெண்ட் டெய்லி ஒரு டிவியை போட்டால் நியூஸு நல்ல விதமாக இருக்கா அப்படிங்கிறதான் நமக்கு வேணுங்கிறதான் என்னோட தாட் எப்போவுமே. நம்ம அதுக்கு மேலே எதுக்கு சும்மா போட்டு அங்கே இங்கே வயலன்ஸு, எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் வயலன்ஸ் எல்லாமே எதனால் இதுதான், எல்லாம் ட்ரக்ஸு எல்லாமே இது இவங்க எல்லாமே. இப்போ நேற்றோ என்னவோ நாம் நேற்று தான் வந்து நம்ம இவங்க வந்து எல்லாரும் மினிஸ்டர்ஸ் அண்டு இந்த ஹெட் ஆஃப் சிஎம் அண்ட் எல்லாரும் வந்து இது பண்ணியிருக்காங்க. இதை பற்றி ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. ட்ரக்ஸை வந்து என்ன செய்யலாம், ட்ரக்ஸை என்ன செய்யலாம் இருக்கட்டும், அந்த மாஃபியா இதெல்லாம் செய்கிறத கண்டுபிடிக்கிறது இருக்கட்டும், அதுக்கு முன்னே டாஸ்மாக்கை கம்மி பண்ணலாமே மிஸ்டர் சிஎம். அதுக்கு யாருக்கும் அதை பண்ணலாம். ஏன்னா நீங்கள்லாம் பெரிய பெரிய ப்ரொட்டஸ்ட் பண்ணீங்க உங்கள் ஃபேமிலியே. ஆனால் டாஸ்மாக்கை பற்றி இது இல்லை. டாஸ்மாக்கை கம்மி பண்ணுங்க முதல்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சதையும் கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். இதுக்கு சிவியராக பனிஷ்மெண்ட் கொடுங்க யார் யார். அதே மாதிரி இப்போ அந்த லேடிஸ் சொன்னது எடுத்து என்னங்கிறத பார்க்கலாம் இல்லையா? அந்த ட்ரக்ஸை எங்கே அது என்னென்னவோ பேர்லாம் சொல்கிறாங்க, அது பெரிய பெரிய ஆளுங்க எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஈஸியாக அவைலபிலிட்டி அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு தான் அவங்களே சினிமா ஸ்டோரிஸ் எழுதுகிறாங்க அப்படின்னா அவங்க அதை அதை வச்சுக்கிட்டு ஒன் மோர் திங் ப்ராங்க் வீட்டில் இல்லை, அதாவது குழந்தைங்களுக்கு இப்போ ப்ராங்க்கு என்ன ப்ராங்க்கு என்ன ப்ராங்க் என்ன பயமுறுத்த ஒரு ப்ராங்க் பண்ணும் ப்ராங்க் பண்ணும் உன்னைய பார்த்தா அப்புறம் எல்லாம் நாளைக்கு சொசைட்டிலாம் ப்ராங்க் பண்ணும். என்ன ப்ராங்க் பண்ணுறது? அதெல்லாம் இது என்ன வேர்டு? நல்ல நல்ல வேர்ட்ஸ்லாம் இருக்குது, ப்ராங்க் பண்ணாங்க ப்ராங்க் பண்ணாங்கன்னு எவ்வளோ ஒரு அசிங்கமான, அதான் உன்னை டீஸ் பண்ணுறது, பாடி ஷேமிங் பண்ணுறது, அடுத்து இப்போ ப்ராங்க் பண்ணுறது, ஒருத்தரோடதை எடுத்துக்கிட்டு இன்னொருத்தர் செய்கிறது, அதெல்லாம் என்ன ஒரு அசிங்கமான கல்ச்சர் போயிட்டே இருக்குது. நம்ம வந்து இவ்வளவு செய்கிறாங்க, இவ்வளவும் டார்கெட் பண்ணுறாங்க லேடிஸை. ஒரு பக்கம் லேடிஸ்லாம் வந்து பெரிய ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ அப்படின்னு, இது இருந்தால் தான் ப்ரெஸ்டீஜ், அது இருந்தால் தான் அப்படின்னு அவுட் ஆஃப் ரீச்சில் இருக்கிறதையே கூட நம்ம அதுக்கு என்ன வேணாம், ஒன்று வேணுமா, அதுக்கு என்ன ச நடக்குமோ, யா என்ன காஸ்ட்னாலும் அதை வாங்கிடலாம், நமக்கு அது யூஸ் ஆகுதா? அதை கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். குழந்தைங்களுக்கு ஒரு பத்து ரூபாயில் வாங்குற ஒரு இது கூட ஒரு ஒரு கமாடிட்டி திங் எதாக இருந்தாலும் அது கூட ஒரு வேல்யூபிள் தான். அந்த பத்து ரூபாயை நீ எப்படி யூஸ் பண்ணுற, எப்படி நீ வச்சுக்கிற, அது உனக்கு அவசியமானதா, அதை தான் பார்க்கணும்னு சொல்லி கொடுக்கலாம். ஆனால் அதை அதே பத்து ரூபா திங்ஸே ஒன் லேக் லேக்கில் கிடைக்கும். இங்கே தான் நம்ம பாலிட்டிஷியன்ஸ் வாட்செல்லாம் அவங்க நல்ல வழியில் வாட்செல்லாம் வாங்கி கட்டினா ஓகே, அதுக்கு கணக்கு என்ன இருக்குது அது கேட்கணும் இல்லையா? வாட்ச் அவ்வளோ இதுக்கு அவங்க என்ன இது பண்ணாங்க, அதுக்கு என்ன கணக்கு? அவங்க பாலிட்டிஷியன்கிற அந்த லேபிளை வச்சுக்கிட்டு எப்படி வர்றாங்க? சினிமா ஆளுங்க இப்படி இருக்காங்க. இதில் என்ன Hollywood ரேஞ்சு? Hollywood ரேஞ்சுக்கு அவன் Hollywood இதில் இருக்கிற ரேஞ்சுக்கு நீ வெஸ்டர்ன் இதில் உன்னோட மைண்ட் இருக்கா? நீ எப்போதுமே வீட்டு லேடி ஆகட்டும் வெளியில் இருக்கிற லேடி ஆகட்டும் எல்லாரையுமே உன்னோட பார்வை எப்படி இருக்குது? நீ ஒன்றும் இது ப்ரொக்ரெசிவாக இல்லையே, உன் தாட் வந்து it's not progressive எந்த இவனுக்குமே. அது கன்சர்வேட்டிவாக தானே இருக்கீங்க. அப்புறம் எத்தனை பெரிய Hollywood ரேஞ்சு, பிரம்மாண்டம், என்ன பிரம்மாண்டம் சினிமா, என்ன பிரம்மாண்டம்? இங்கே புவா ஈக்குவலிபிரியமாக எல்லாருக்குமே கிடைக்கலையா? வீடு சரியா இல்லையா?
வீடு வெள்ளம் தோ ஒன்றும் இல்லை, இந்த சம்மரில் பெஞ்ச மழைக்கே வெள்ளம் எல்லா இடத்துலையும் வந்து எல்லா பக்கமும் அடிச்சுட்டு போகுது. எல்லாரும் அந்த அங்கங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, அது நடக்குது. ஆனால் ஒரு பக்கம் ஈக்குவலிபிரியமே இல்லை. அதுதான் சொல்கிறேன். ஒரு ரொம்ப அதுக்காக ஒரு இவங்க பேசுகிறாங்க, எந்தெந்த எண்ணெய் எல்லாம் பேசுகிறாங்க, அம்பானி அதானின்னு. நம்ம சாதாரண சினிமாவிலிருந்து வந்த இந்த ஹீரோஸ் இல்லாமல் ஹீரோன்னு சொல்லக்கூடாது, they are not heroes. அதனால தான் நான் ஜென்ரலைஸ் பண்ணி என்ன சினிமாவில் வர்ற ஒரு ஹீரோயின்னா ஹீரோன்னு தான் சொல்கிறோம் இல்லையா, அதுக்காக சொல்ல வேண்டியிருக்கு. அந்த டேர்மை நோ அதர் வே அதை நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. அந்த மாதிரி வர்ற அந்த ஆளுங்கெல்லாம் இவங்களுக்கு என்ன அந்த இதை வச்சு இவங்க சினிமாவில் என்ன மெசேஜ் கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி அவங்க என்டர்டெயின் பண்ணியிருக்காங்க அந்த பப்ளிக்கு, ஒரு யூத் நாளைக்கு வர்ற ஒரு ஜென்ரேஷனுக்கு என்ன மாதிரி இவங்க they are guiding, என்ன மாதிரி கொண்டு போகிறாங்க இவங்க. அதெல்லாம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு பிரம்மாண்டமாக எடுக்கணுமா? என்ன பிரம்மாண்டம்? அவரும் எடுத்தாரு பிரம்மாண்டம், அவரோட ஓன் இதில் எடுத்தாரு. நான் அதை தான் திருப்பி திருப்பி எல்லா இடத்துலையும் அவரை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. புரட்சி தலைவர்னா அவர் தான் புரட்சி. இப்போ மணிரத்னம் சொல்லுவாங்க எல்லாரும், அவர் யார்கிட்டையும் போய் அசிஸ்டண்ட்டாக இருக்கல டைரக்டருக்கு. ஆனால் இவர் இவரை யாருமே சொல்கிறதுல க்ளோரிஃபை பண்ணுறதே இல்லை. ஆனால் மக்கள்லாம் க்ளோரிஃபை பண்ணி நாங்களாம் வச்சுருக்கோம். அவரோட இடம் வந்து எங்கள் மனசில் எல்லார் மனசுலையும் இருக்குது. அவருக்கு ஸ்பெஷல் பிளேஸ் ஃபார் ஹிம், ஒரு பெரிய சீட் போட்டு வச்சுருப்போம். அவர் தான் ஃபஸ்ட்டே பிரம்மாண்டம் தன்னோட சொந்த இதில் ஒரு டைரக்ஷன் எப்படி இருக்கணும், அதை நம்ம டெஸ்ட் பண்ணணும், ட்ரையல் பண்ணணும்னா நம்ம காசில் பண்ணணும் அப்படின்னு ப்ரொடக்ஷன்லேருந்து டைரக்ஷன் ஃபஸ்ட்டு ப அதுக்கு முன்னாடி யார்ட்டையும் அவர் டைரக்டராக இருக்கல. அவர் பார்த்த அந்த தான் ஆக்ட் பண்ண ஃபிலிம்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சார். அவர் அதான் திருப்பி திருப்பி நான் என்ன சொல்லுவேன், அவர் வந்து அவரோட லைவ்லிஹுடையே லைவ்லிஹுட் அதாவது சாப்பாட்டுக்கு வேற சம்பாத்தியத்துக்கு அந்த ஒரு இதுதான் அவருக்கு இருந்தது. என்ன அந்த கூத்தாடுறதுன்னு நம்ம கருணாநிதி சொன்னார் இல்லையா, மிஸ்டர் எம்கே, அதான் கூத்தாடின்னு எல்லாரையும் காமன் பண்ணி அவரை தான் சொன்னார். வேற இப்போ அவங்க வீட்லேயே எல்லாரும் கூத்தாடி தானே, அப்போ அதை சொல்லலை அவர், அவர் அது தெரியாது இல்லையா, அதனால் அப்போ இவரை சொன்னார். ஆனால் அதுலேயும் அந்த மாதிரி கூத்தா செய்கிற ஒரு இதுலேயும் நம்ம பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும்னு செஞ்சார். உடனே டாஸ்மாக்கு டாஸ்மாக் ஆமாம் வேறு வழி இல்லை, முன்னாடி இருக்கிறவன் ஆரம்பித்தா அதை வந்து வேறு ஒரேடியாக அந்த மாதிரி இந்த இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இலிசிட் இதில் நடக்குது, என்ன டாஸ்மாக்கை சேனலைஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தாருங்கிறத என்னோடய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஆனால் சினிமாங்கிறத ஒரு நல்ல விதமாக எடுங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கணும், மெசேஜும் இருக்கணும். அவரோட இதில் உடனே love romance, romance and love is universal, அது யூனிவர்சல், அதுவும் கரெக்டான ஏஜில் தான். லவ்வும் ரொமான்ஸும் என்ன, பார்த்தவனையெல்லாம் லவ் பண்ணுறது இல்லை, குட்டி பிள்ளையிலேருந்தே லவ் பண்ணுறது இல்லை. அந்த மாதிரி குட்டி பிள்ளையிலேருந்தே லவ் பண்ணி தான் இப்போ நான் ரொம்ப வருஷம் ஒரு டென் இயர்ஸ் லவ் ப இது இருக்காங்க, தம்பதியாக இருக்காங்க, கல்யாணம் பண்ணிவிட்டு பிரேக்கப் ஆகிறாங்க.
அது அதுக்கு ஒரு ஏஜ் இருக்குது. எந்த ஏஜில் நம்ம வந்து ஒருத்தரை அது என்ன அட்மைரேஷனா இல்லை வந்து இன்ஃபேச்சுவேஷனா இல்லை லவ்வா இல்லை நமக்கு அவங்க பொருத்தமான்னு பார்க்கறதுக்குலாம் ஒரு சர்டன் ஏஜ் மெச்சூரிட்டி. இப்போ நமக்கு வந்து ஓட்டிங் ஏஜ் வந்து எயிட்டீன்லேயே கொண்டு வந்தால் கூட சில ஏஜ் இருக்குது. அந்த ஏஜில் தான் மெச்சூரிட்டி ஆகும். நம்ம வந்து ஃப்யூச்சராக ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு வந்து உண்டான பரஸ்பரம் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுமாங்கிறதுக்கு நம்ம இங்கே வந்து அதான் சொல்கிறேனே, கன்சர்வேட்டிவாக தான் எல்லாரும் இருக்கோம். கன்சர்வேட்டிவ் தான் இன்னும் ஸ்டில் ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு கப்பிளில் நடக்கிற ஒரு விஷயம் கூட யார் மோஸ்ட்லி அஃபெக்டட்? அந்த லேடி தான். ஜென்ஸ் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன செஞ்சாலும் அவங்க மேலே மிஸ்டேக் இல்லைன்னு தான் வரும் நம்ம சொசைட்டியில். இன்னும் we are all in a conservative society தான். நம்ம மைண்ட் வந்து டெவலப் ஆகலை. பட் நம்ம Hollywood Hollywood இல் யூஸ் பண்ணுற எல்லாத்தையும் எல்லாமே அங்கே என்னென்ன வச்சுருக்கானோ அது எல்லாமே இங்கே நம்ம Hollywood ரேஞ்சுக்கு போகணும்னு நினைக்கிறோம். நம்ம மைண்ட் அந்த லெவலுக்கு போகணும்னு நான் சொல்லலை. எதுக்கு எடுக்கிறீங்க பிரம்மாண்டம்? எதுக்கு? அவனுக்கு எல்லாமே அங்கே கிடைக்கலாம், நமக்கு அது கிடைக்கலையே. இங்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கான். சாதாரண படம் எடுங்க, அவர் நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன்லாம் அவரோட இதில் எடுத்தார் பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டத்துலேயும் மெசேஜ் கொடுத்தாரு. சினிமா ரொம்ப கேவலமாக ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. அதனால தான் பொலிட்டிக்கலாக யாராவது என்ட்ரிலாம் கொடுத்தா நான் இதையும் ஜென்ரலைஸ் பண்ணி தான் சொல்கிறேன், ரொம்ப அலர்ட்டாக இருங்க மக்களே. ஏன்னா சினிமா வேர்ல்டு எவ்வளோ பெரிய இதில் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க இல்லையா? இதை உடனே அவங்க சொன்னதெல்லாம் அப்படியே எடுத்துக்கணும், அது என்ன பெரிய நம்புறதா இருக்குது. இருக்கிறதுனால தான் அவங்கள வந்து எப்படி துரத்துனாங்களோ அதனால தான் அவங்க திரும்பி அந்த மென்டல் ஸ்டெபிலிட்டி இதுக்காக இப்போ வந்து she is pouring out everything. அது மட்டும் இல்லை, எல்லாமே நிறைய ஃபோட்டோஸ் நம்மளே பார்க்குறோமே. அப்போ ட்வீட் இதில் போட்டாங்க, லீக்குன்னு வந்துச்சு. அது எதுக்கு வருது? அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் நம்ம வந்து அந்த மாதிரி கல்ச்சரா? ம் நம்ம வந்து நம்ம குழந்தைங்கள ஒரு ப்ரொடெக்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஜென்ரேஷன், அவங்க ஹெல்த்தியாக அவங்களுக்கு environment we should provide first. அவங்களுக்கு செக்யூர்டு ஒரு செக்யூரிட்டியும் வேணும், ஒரு என்விரான்மெண்ட் வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும். நல்ல ஹெல்த்தினா இந்த மாதிரி drugs free, pollution free, noise, சும்மா பைக்கு சவுண்டு சவுண்டு சவுண்டு, எல்லா ட்ரம்ஸ் எல்லாம் அப்படி இதாகிற மாதிரி சவுண்டு, இதெல்லாம் என்ன இது? அதான் ஏன்னா மியூசிக் போடுறவனே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு டக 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 டகன்னு போடுறான், போட்டு அடிக்கிறான். அதெல்லாம் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்காரு. அதான் அந்த நாய்ஸ் பொல்யூஷன் எல்லாம் என்னென்னவோ செஞ்சுட்டு வர்றாங்க இவங்க எல்லாமே. அதனால தான் இப்போ ரீசெண்டாக கூட, அது ரீசெண்டாக வந்ததா இல்லை, but I came across one video ஒரு ஷார்ட்ஸில் மிஸ்டர் தோனி அவர் சொல்லியிருக்காரு, அவரோட பாப்பா வந்து பப்பா, அதாவது டேடியை, டேடின்னா மணி, நம்ம தான் we are letting them அந்த மாதிரி டு திங்க். ஏன்னா டேடிங்கிறவன் ஒரு ஃபாதர் வந்து he is not an money making machine. அது ஏன் அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி போய் அது ஒரு காமெடி மாதிரி அவர் சொல்லிட்டாரு. பட் மணி மேக்கிங் மிஷின் மாதிரி ஏன் பா பாப்பாவை that papa should think அது இருக்கு இல்லையா? அது மாதிரி அந்த papa has given space for that. அது செய்யக்கூடாது. நம்ம வந்து கேட்டோம்னா மணி இப்படியே அபரிமிதமாக ஒரு பக்கம் எக்ஸசிவாக இருக்குது, ஒரு பக்கம் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. இந்த ரெண்டும் வந்து கான்ட்ரடிக்டரியாக கான்ட்ராஸ்டாக இருக்கிறதுனால தான் என்ன செய்கிறாங்க, நிறைய இந்த மாதிரி நெகட்டிவ் திங்ஸு எல்லாமே நடக்குது. நம்ம அதனால தான் எனக்கு சில விஷயங்கள் நான் வந்து ஏன் வீடியோஸ் பார்க்க மாட்டேன், சினிமாஸ் பார்க்க மாட்டேன்னா, எனக்கு நெகட்டிவிட்டியை ரொம்ப சொல்லி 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 அவங்க வந்து நிறைய ஹீரோஸே அந்த ஸ்மோக் பண்ணுறதையும் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதையும் ஒரு ஸ்டைல் மாதிரி அதை செஞ்சுட்டாங்க. அவரோட பீரியட்லேயும் பேரலாக இருந்தார் இன்னொருத்தர், அவரும் பண்ணார். அது யாருன்னு தெரியும் எல்லாருக்குமே. பட் அவர் எப்படி ஒரு பிரின்சிபல் வச்சுருந்தார், நம்ம லைவ்லிஹுடாக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம பேரண்டல் கன்சர்ன் அவரோட இதில் இருந்ததுன்னு நான் அதான் சொல்கிறேன். அவரோட சக்ஸஸ்க்கு ரீசன் வந்து பேரண்டல் கன்சர்ன். இப்போ நம்ம எல்லாமே நம்ம பேரண்ட்ஸ் என்ன செய்கிறோம், அவரோட டைம் அந்த பேரண்டல் கன்சர்னுங்கிறது ஒரு நல்ல ஒரு வார்ம்த்தோட இருந்தது. இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு அவங்க கேட்ட உடனே கொடுக்குற மாதிரி, ஆ கேட்டியா பாப்பா அழுதுருச்சா உடனே இந்த வச்சுக்கோ, நீ இதை கேட்டியா உடனே வச்சுக்கோ அப்படிங்கிறோம். அதுதான் நம்ம வந்து செய்கிறோம். அதனால தான் இப்போ இருக்கிற சில திங்ஸை இப்போ இருக்கிற குழந்தைங்க அவங்க எடுத்துக்கிறாங்க. அதை நம்ம வந்து நிறைய விஷயங்களை கற்றுத்தரணும். கல்ச்சருங்கிறது நம்ம இந்தியன் கல்ச்சர் is not வெஸ்டர்னுக்கு இது ஈக்குவல் இல்லை. நம்ம ட்ரெஸ்ஸிங் வேணால் வெஸ்டர்னாக நம்ம கம்ஃபர்ட்டுக்காக போட்டுக்கலாம், கன்வீனியன்ஸ்க்கு. அது கூட நம்ம கிளைமேட்டுக்கும் அதுக்கும் ஒத்து வராது தான். நம்ம ஆனால் எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். நம்ம அவங்க இதில் ரூட்டில் போக பார்க்குறோம். It is not our route. நம்ம சில்க் ரூட்டு, ஸ்பைஸ் ரூட்லாம் இருந்தது. இப்போ இந்த ட்ரக்ஸ் ரூட்டும் போயிட்டுருக்கு. இது வந்து சரியில்லை. அதை நம்ம கரெக்டான விதமாக எடுத்துக்கணும். சில்க் ரூட்டு, ஸ்பைஸ் ரூட்டெலாம் நல்ல ரூட்டு. இந்த ட்ரக்ஸ் ரூட்டுங்கிறது எல்லா இடத்துல இருந்தும் எல்லா பக்கமும் போய் வந்து எல்லா என் ரூட் ஆயிடுச்சு. அதை எப்படி ஒழிக்கணும் பார்க்கணும். ஏன்னா தேசம் வந்து நல்லா இருக்கணும். அது ரெண்டு பெரிய பார்ட்டி ஃபைட் பண்ணி அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு செய்கிறதில்ல. தேசத்தோட நல்லது யார் எப்படி செய்ய போகிறாங்கங்கிறது பெரிய இதாக இருக்குது. நல்ல சிட்டிசன்ஸ்க்கு அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இப்படி இப்போ அடிச்சுக்கிறாங்களே, இப்படி செய்கிறாங்களே, இவங்க யார் தேசத்தை நல்ல வழியாக கொண்டு போவாங்கங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. எதை எப்படி ஒழிப்பாங்க? ஏன்னா நிறைய என்ரூட் பண்ண விட்டோம்னா அதுக்கப்புறம் எராடிகேட் பண்ணுறது is not easy.
That much easy. En route ஆச்சுன்னா eradicate is not easy. E E okay. அதனால் நம்ம இன்னும் இது கூட it is not late. சீக்கிரம் எல்லா கவர்ன்ஸ் கவர்மெண்ட்ஸுமே should take action. அது எங்கே இருக்குங்கிறது சில பேர் சொல்கிறது எல்லா இடத்துலையுமே சர்ச் பண்ணணும். அதே மாதிரி mind your language, every one mind your language. என்னோட இது பிரின்சிபிள் அதான். அதே மாதிரி யாரையும் அட்டாக் பண்ணுறது கூட அழகாக அட்டாக் பண்ணுங்க, அப்யூசிவாக பண்ணாதீங்க. Okay, see you all, bye bye.